வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. காகத்வாஜ விட்மகே கட்கஸ்தாய தன்னோமந்த பிரச்சோதயாத் என்ற சனீஸ்வரனின் காயத்ரியை மனதிலே நினைத்துக் கொள்வோம். வணக்கம் நண்பர்களே, நமக்கு எல்லா கிரகங்களும் தன்னுடைய செயல்களை செய்யும்போது பயம் ஒன்றும் வருவதில்லை. ஆனால் சனி கிரகம் அப்படின்னும் போது ஸ்பெஷலாக ஒரு பயம் உண்டு. ஏன்னா சனி ஈஸ்வரன், அந்த ஈஸ்வர பட்டம் வாங்கின ஒரு கிரகம். ரெண்டாவது, அவர் எதையும் செய்துவிட்டால் தண்டிப்பார் அப்படின்னு உண்டு. அதாவது நம்ம நாடுகளிலே சில நாடுகளில் பார்க்கும்போது போலீசிங் அப்படின்னு இருக்கும். சிங்கப்பூரில் போலீசிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா, நம்ம எதானு செய்துவிட்டால் உடனே தண்டனை உண்டு. தண்டனை இருப்பதனால் குற்றங்கள் குறைந்திருக்குமா? ஆனால் குற்றம் குறைந்திருக்கும். ஏன்னா அவங்க உடனே எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்றாங்க. அப்போ கிளென்லினஸ் ஒன்று இருக்கும், சுத்தம், நேர்மை, ஒழுக்கம் இதெல்லாம் வேணும்னா போலீசிங் வேணும். அப்படிப்பட்ட ஒரு நமக்கு போலீசிங் யார் பண்ணுறாருன்னா இந்த சனி கிரகம் தான் பண்ணிகிட்ருக்கார். அதனால தான் அவர் வந்த உடனே எல்லோரும் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த தீய பழக்கங்கள் அப்படிங்கிற வழக்கங்கள் எல்லாம் வந்து இந்த சனீஸ்வரன் கெட்டதுனால் வரக்கூடிய பழக்கங்களாக இருக்கும். அதை மாற்றும் போது நல்லவர்களாக மாறிவிடுகிறார். சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க நார்மலாக. அப்போது தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளும்போது, அதுவும் சமய இது நெறிப்படி பார்க்கும்போது நல்லதொரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமானது சனீஸ்வர கிரகம். அப்படிப்பட்ட கிரகங்கள் நமக்கு எப்படியெல்லாம் பலன் கொடுக்கும், அதனுடைய தன்மை என்ன அப்படின்னு நார்மலாக புரிஞ்சு கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும்ன்றதுனால இந்த காணொலியில் நம்ம சனியுடைய தாக்கங்கள், அவருடைய தன்மைகள், அவருக்கு இருக்கக்கூடிய மற்ற பெயர்கள், அவர் எந்த இடத்துலலாம் ஆட்சியில் உச்சம் இருப்பார், நீச்சமாக இருப்பார், இல்லை அவருடைய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய எது, இப்படி ஒரு சில நுணுக்கங்களை காணப்போகிறோம். அதுபோல் சனி ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுனா நமக்கு திருக்குறள் மூலமா எந்தெந்த குறள்களில் நம்ம வைத்துக்கொண்டால் சனியை நம்ம மனப்பாடமாக புரிஞ்சுக்கலாம், இப்படி இருந்தால் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிவேஷன் நோட் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுப்போம். சனீஸ்வரனால் வரக்கூடிய நோய்கள் என்ன மாதிரி நோய்கள், அதாவது முன்னவே நோய் நாடி நோய் முதல் நாடின்னு அப்படின்னு நோயை புரிந்து கொள்ள வேணும்னா சனி வந்துட்டாரா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பேராமீட்டர்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் இன்றைய காணொலியிலே நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் தொடர்ந்து காணொலியை பாருங்கள். உங்களுக்கு பல விதத்திலும் புரியாத புதிர்கள் இருக்கும். அந்த புதிர்களுக்கெல்லாம் ஒரு ஆன்சர் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. முதலாவதாக சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தா, உள்வட்ட கிரகங்கள் வெளிவட்ட கிரகங்கள்னு நமக்கு கிரகங்களிலே பிரித்திருப்போம். பூமியின் உள்ளே உட்பகுதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உள்வட்ட கிரகங்கள் அப்படின்னும், அதை விட்டு தாண்டி இருக்கிறதெல்லாம் வெளிவட்ட கிரகங்கள் அப்படின்னு பார்ப்போம். செவ்வாய் வரைக்கும் இருக்கக்கூடியது உள்வட்ட கிரகம். புதன், சுக்கிர, செவ்வாய் இதெல்லாம் உள்வட்ட கிரகம். அந்த 5 கிரகங்களில் ரெண்டாவது கிரகமானது குரு. அந்த குரு, சனி மற்ற இவங்களோட வெளிவட்ட கிரகங்கள் வந்துடுவாங்க. சூரியனிலிருந்து ரொம்ப தொலைவான தூரத்தில் இருக்கக்கூடியவர் சனி கிரகம். அதனால தான் அவரை இருட்டு கிரகம்னு சொல்லுவோம். அப்போ கிழக்கிலே நமக்கு சூரியன் உதித்தால் மேற்கிலே இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அதனால தான் மேற்கு திசை அப்படிங்கிறது சனீஸ்வரனுடைய தன்மையாக அமைகிறது. ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால அந்த சுற்றுவட்ட பாதையை சுற்றுவதற்கும் மெதுவாக தான் சுற்றுவார் அப்படின்னு பார்க்குறோம். அதனால் சனியுடைய தன்மையில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய அந்த கோலத்தை சுற்றியே நிறைய தூசு மண்டலங்கள்லாம் இருக்கும். அதை ஒரு ரிங் மாதிரி இருக்கும். எப்போவுமே சனியுடைய பாகத்தில் ரிங் கிடைக்கும். அந்த தூசு மண்டலம் அப்படிங்கிற மண்டலத்தோடய சேர்ந்து சுற்றி கொண்டு இருப்பார் அப்படிங்கிறதான் அழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக. இதெல்லாம் சனியோடைய தன்மையாக காட்டுவார்கள். மெதுவாக சுற்றுவார்னா மந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெதுவாக தான் காரியங்கள் செய்வார்கள், புரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் அஸ்ட்ரானமிக்கலி ஆல்சோ ப்ரூவ்டு. இன்றைக்கி நீங்கள் சனியிலே பார்த்தோம்னா ஒரு சின்ன டிபேட் கூட இருந்தது. வாக்கிய பிரகாரம் சனி பெயர்ச்சி இல்லை, திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி உண்டு அப்படின்லாம் ஒரு டிபேட்லாம் உண்டு. ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு ராசிக்குள்ளே 30 டிகிரி வரைக்கும் தான் சுற்ற முடியும். அதுக்கு மேலே அடுத்த ராசிக்குள்ளே போயிடும். அப்படி பார்க்கும்போது சோஃபார் கும்பராசிக்குள்ளார இருந்தது 270லேருந்து 300 டிகிரி வரைக்கும் தான் சுற்ற முடியும். அதுக்கு மேலே என்ன பண்ணும், 301, 302ன்னு 330 வரைக்கும் கும்பராசிக்குள்ளே முடிச்சுட்டு மீன ராசிக்குள்ளே போயிடணும். ஏன்னா 360 டிகிரியோட சைக்கிள் முடிஞ்சு போகுது. அப்போ 331ன்னு சொன்னால் நேச்சுரலி மீன ராசிக்குள்ளே இறங்கிடணும். அப்படி தான் சனி பெயர்ச்சியை கணக்கிடுவார்கள். அந்த 2.5 வருஷம் 2.5 வருஷம் 7.5 வருஷம் அப்படிங்கிறது நமக்கு கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். 7.5 வந்து நமக்கு சனி பிடித்து விட்டான்னு ஒரு ராசியினுடைய 12 ராசியின் ஜென்மம் அப்புறம் 2ஆம் இடம், இதுக்குள்ளார நம்ம ட்ராவல் பண்ணும்போது 7.5ன்னு சொல்லுவோம். அப்போ சனீஸ்வரனுடைய பேர் என்ன அப்படின்னா நார்மலாக சனீஸ்வரன் சொல்லிடுறோம். வடநாட்டில் சொல்வது சனின்னு சொல்லுவான். சனின்னா மந்தம்னு அர்த்தம், ஸ்லோ அப்படின்னு அர்த்தம். சனி அப்படின்னு சண்முகத்துக்கு போட சனி ஷாவை போடுவான். அவருக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, காரின்னு சொல்லுவான். கருப்பாக இருக்கிறனால காரி, மந்தமாக இருக்கிறனால மந்தன். கதிரின் மகன், அதாவது சூரியனுடைய மகன் யாருன்னா சனி. சூரியனுக்கு 2 மகன்கள் உண்டு, ஒன்று யமன், இன்னொரு சனி. சனி எதையுமே கொஞ்சம் முடக்கி போடுவதனால அவருக்கு முடவன்னும் பேர்.
அவருக்கு கால் கொஞ்சம் இது பட்டதுனால ராவணன் அப்படிங்கிற ஒரு ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கேரக்டரில் எல்லா கிரகங்களையும் ஒரே இடத்துல வைத்து கொண்டால் நான் என்னுடைய ஜெயித்து விடலாம் என்று இந்திரஜித் அப்படிங்கிற மகன் பிறக்கும் போது எல்லாத்தையும் வைத்துக்கும் போது சனி மட்டும் காலை வைத்து அதர் ராசிக்குள்ளே வைத்ததாகவும் அந்த கால் வெட்டுப்பட்டதனாலும் அவர் சகோணன் அப்படிங்கிற பேரில் கூப்பிடுவாராம். சௌரி அப்படிங்கிறதும் சனியுடைய பேர். கரியன் அப்படின்னாலும் அது நம்ம சனீஸ்வரனை தான் கூப்பிடும். பல பாரிஜாதகம், ஜாதக பாரிஜாதம், ஜாதக சிந்தாமணி, பிராச்சரியத்துடைய இதிலெல்லாம் அசிதன் அப்படின்னு ஒரு வேர்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அசிதன்னாலும் நமக்கு சனீஸ்வரனை தான் கூப்பிடுவார். எதையுமே ஆரம்பத்தில் இருப்ப அந்தன் அப்படிங்கிறதும் இந்த சனீஸ்வரனை தான் சொல்வோம். ஆயுளை பற்றி சொல்வதனாலே சாவகன் அப்படிங்கிற வார்த்தையும் சனீஸ்வரனை தான் சொல்லுவோம். நம்ம நல்லா சொல்லுவோம், நீல கலரில் சட்டை போட்டுட்டு போகிறது, நீல வேட்டி கட்டுறதுலாம் சபரிமலைக்கெல்லாம் போவோம் இல்லையா, அந்த நீலம் தொடர்பு எல்லாமே சனீஸ்வரன். அதனால தான் நீலன் அப்படிங்கிற பேரும் அவருக்கு, சந்தில் அப்படிங்கிற பேரும் அவருக்கு தான், மங்கு அப்படிங்கிற பேரும் சனிதான். வயதான தோற்றத்தை காட்டுவதனாலே முதுமகன் அப்படிங்கிற பேரும் சனீஸ்வரனுக்கு. பாருங்க எவ்வளோ பேர் இருக்கு பாருங்க அவருக்கு. நோயை கொடுப்பதனால் நோய் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதிதேவதை யாருன்னா சனீஸ்வரன். ஆயுளை சொல்வதனாலே யமன் அப்படின்னாலும் யமன் அவருடைய அண்ணாவாக இருந்தாலும் இவருக்கும் அந்த பேர் உண்டு, யமன்னு பேர் உண்டு அவருக்கு. கருப்பாக இருக்கிறதுனால கிருஷ்ணன்னு பேர் உண்டு அவருக்கு. அதோடு மட்டும் இல்லை, எதையுமே மேற்கோள் காட்டுவதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்லே, அந்த மேற்கோள் அப்படிங்கிற வார்த்தைக்கு யார் காரணம்னா சனீஸ்வரன். இப்படி சனி பற்றி பார்த்தோம்னா இவ்வளோ பேருக்கா அப்படின்னா அவ்வளோ பேர் இவருக்கு தான். இவருடைய உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா காற்று தான் இவருக்கு உறுப்பு, வாயு. அதனால தான் ஆஞ்சநேய சுவாமியை வந்து நம்ம அதிதேவத்தையாக இவருக்கு பரிகாரத்தில் சொல்லுவோம். உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் மகர ராசிக்குள்ளே இருக்கும், சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது அப்பா. அடுத்து சந்திரன் திருவோணம் இருக்கும், அவிட்ட நட்சத்திரம் இருக்கும், செவ்வாய். இந்த செவ்வாய் உச்சப்படுவது அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்குள்ளே இருக்கும் சனியுடைய ஏரியா. அப்போ சனிக்கு ரெண்டு வீடு உண்டு, மகரம் கும்பம் அப்படிங்கிற ரெண்டு வீடு. அவிட்டம் சதயம் பூரட்டாதின்ற மூன்று நட்சத்திரத்தை கொண்டது இந்த கும்பராசி. இதுக்குள்ளே இருக்கும் போதும் சனி தன்னுடைய டிராவலை செய்வார். ஆட்சியில் இருப்பது மூல திரிகோணத்தில் இருப்பது கும்பத்தில். இந்த மந்தகன், மெதுவானவன், கவனமானவன் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த சனியானவர் கருப்பு மற்றும் கருநீல நிறத்திலே இருக்கக்கூடியவர். ஏன்னா கருப்புனா இருட்டுன்னு வச்சுக்கிறோம், நீலம்ங்கிறது ஏற்கனவே நீலன்னு சொன்னதனால் வைத்துக்கொள்கிறோம். மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர், மேஷ ராசிக்குள்ளரே இவர் தன்னுடைய தன்மையை குறைத்துக் கொள்வார். எங்கே அங்கே சூரியன் உச்சத்தில் இருப்பார். அப்பா எங்கே வீட்டில் இருக்காரோ பையன் அடக்கி வாசிப்பான் அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே நீச்ச கதியிலே இருப்பார். அப்பா கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கோம், பசங்க வாலாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி அக்டோபர் மாதத்தில் துலா ராசிக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சத்தில் இருப்பார். அது மழைக்காலமானால் சூரியன் தன்மை குறைந்து விடும். அப்போ சூரியன் எங்கெல்லாம் அமைதியாக இருக்காரோ அங்கெல்லாம் சனி ஆடுவார்னா துலாத்திலே உச்சம். இப்படி தன்னுடைய உயர்வு தாழ்வு நிலைகளை கொண்டு நம்மளை நிர்வாகம் செய்வது இந்த சனிக்குடைய தன்மை. இந்த சனியுடைய நோய்கள் அப்படின்னு பார்த்தா நார்மலாக காலச்சக்கர புருஷத்தினுடைய 10ஆம் இடம் 11வது இடம் அப்படிங்கிற இடத்துல தான் சனியுடைய ஆட்சி இருக்கும். சனியுடைய தன்மையான நீச்சத்தன்மையானது மேஷராசிக்குள்ளரே இருக்கும். அதனாலே செவிட்டுத்தன்மையை கொடுக்கக்கூடியவர், பல் சம்பந்தப்பட்ட வலிகள் பல் நோய்களை கொடுக்கக்கூடியவர், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடல் நோய்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கால் மூட்டு கால் வலி கழுத்து வலி இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கைகாலிலே நடுக்கங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியவர், மனதிலே மண்ணக்குள்ளார நம்ம சனி உட்காந்துட்டா எப்படி இருக்கும், மனதிலே நோய் ஹிஸ்டீரியான்னு சொல்லுவோம் இல்லையா, இது மனக்குழப்பத்தினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை கொடுக்கக்கூடியவர், ஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, பக்கவாதம் கக்கா வலிப்பு இதெல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இவருடைய தொடர்பிலே கேன்சர் அப்படிங்கிற விஷயங்களும் நடக்கும். இந்த அடிக்கடி மயக்கம் வருது சார்னு சொன்னால் சனியுடைய தன்மையை பார்க்க வேண்டியிருக்கும். அவன் நரம்பு பாத சம்பந்தப்பட்டது பித்த வடிப்புகள் எல்லாம் கொடுத்துருப்பார். இதெல்லாம் சனியுடைய பேசிக்காக நோய்கள் அப்படின்னு வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த சனீஸ்வர பகவானே ஜோதிட அடிப்படையில் ஒரு நல்ல பெரிய ஆசான்னே சொல்லுவோம். ஏன்னா கர்மத்தின் அதிபதி யாருன்னா இவர் தான். அதனால வேதத்தில் பிரஜாபதி அப்படிங்கிறது பிரதிக்கு இவர் அதிபதினு சொல்கிறார். பிரஜாபதினா அவருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிபதி, ஒரு கூட்டத்தின் தலைவன் வைத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு இன்னொரு பேரும் உண்டு, சிவன் அப்படின்னு பேர். இவருடைய சிவன் ரொம்ப பக்தராக இருந்தால் இவரே சிவனாக இருந்தாலும் ஈஸ்வர பட்டம் கிடைக்கிறது. அப்போ கர்மா நீதி அப்படிங்கிறதெல்லாம் இவர்கிட்ட இன்பார்னாக இருக்கும். இவர் நோய் ரிலேட்டடு, வயசு ரிலேட்டடு முதுமையாக காட்டும். இவங்கெல்லாம் சனீஸ்வரனுடைய தாக்கம் இருந்ததுன்னா முகத்தில் வந்து முதுமை காட்டும். அந்த முதுமையான தன்மை, இளமையிலே முதுமைன்னு சொல்லுவாங்களே அப்படி. அதே மாதிரி மரணத்தை பிரதிநிதிப்படுத்துவது. முன்னாடி ஆயுளை செக் பண்ணணும்னா சனீஸ்வரனை பார்ப்போம். அதனால் லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ஸ்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் இந்த சனியுடைய கோட்டில் வரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி டிசிப்ளின், நிறைய ஆர்மி ரிலேட்டடான பீப்புளெல்லாம் இப்போ போலீஸ் ரிலேட்டட்னா யூனிஃபார்ம் ரிலேட்டட் பீப்புளெலாம் டிசிப்ளினாக இருக்கக்கூடிய காரணம் என்னென்னா, மேஷ ராசிக்குள்ளே சனி நீச்சப்பட்டாலும் அந்த ஒழுக்கம், கடமை, உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பொறுமை நிறைய இருக்கும் சனீஸ்வரன்ட்ட. இந்த மாதிரி நமக்கு சபார்டினேட்ஸ் கிடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முதலாளி ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏன்னா உழைக்கிறதுக்கு அவ்வளோ அஞ்ச மாட்டாங்க, எந்த காரியம் செய்யலாம் செய்வாங்க. இதில் இன்னொரு நுட்பம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து மகர ராசிக்குள்ளே உச்சப்படுவார். அதனால தான் இந்த சனீஸ்வரனுக்கு ஒரு அதிதேவதை பிடித்தவர் வாயுன்னு பார்த்தோம். அதுக்கு அதிதேவதை, அதுக்கு உனக்கு பிடித்த தெய்வம் யாதான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறதுன்னு இந்த செவ்வாய் வைத்து பண்ணுவார்கள். அது வடநாட்டிலே இருக்கும்போது இந்த செவ்வாயுடைய அதனத்தை வந்து வடை இங்கே பண்ணுவோம், அங்கே ஜிலேபியாக பண்ணுவோம். இப்படி பலவிதமான கட்டுப்பாட்டுகள், வரம்புகளை எல்லாம் வாழ்க்கை பாடத்திலே கொடுக்கக்கூடியது. ஆன்மீகத்திலே வளர்ச்சியையும் சோதனை வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களாக செய்யக்கூடியதாகவும் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே வருவார். இதை திருவள்ளுவர் பாணியில் சொல்லணும்னா வினைத்திட்பம் அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழே சொல்லியிருப்பார். வினைத்திட்பம் என்ப ஒருவன் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒருவனின் வெற்றியை தீர்மானிப்பது பல விஷயங்கள் என்றாலும் மிக முக்கியமானது அவன் செயலாற்றும் மன உறுதியே அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அப்படி ஒருவருக்கும் மன உறுதியை கொடுக்கக்கூடியவரானது இந்த சனி பகவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கஷ்டம் கொடுத்தா எப்படின்னா, நம்ம கோல்டெல்லாம் வாங்க போகிறோம் இல்லையா, எவ்வளோ தூரம் புடம் போடுதோ அவ்வளோக்கு வேல்யூ ஏறும் இல்லைங்களா? அழுக்கெல்லாம் போய் அப்போது கஷ்டம் கொடுத்தா உங்களை நல்ல பரிமாணத்துக்கு கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறத மனதில் வாங்கி கொண்டால் அனைத்து விதமான தடைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் பலன் நல்லா இருக்கும்னு புரிந்து கொண்டால் சனியை நம்ம வார்ம்லி welcome பண்ணிவிடுவோம். ஏன்னா சனீஸ்வரன் வந்தால் எப்படி இருக்கும்னு இன்னொரு குறள் சொல்கிறேன். கலங்காது கண்ட வினைகள் துளங்காது தூக்கம் கடிந்து செயல் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு செயலை நாம் முடிக்கிறதுக்கு அடிப்படையாக மனசில் உறுதி வேணும். அந்த உறுதி மட்டும் இருந்தால் போதாது, ஓய்வின்றி உழைக்க வேண்டும், தாமதமின்றி உழைக்க வேண்டும். உழைக்கும் போது உழைப்பின் செயல்கள் உங்கள் மனதிலே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது திருக்குறளே சொல்லியிருக்கு. அப்படி இருந்தால் சனீஸ்வர பகவான் எப்படி கொடுப்பார்னா, அவரை போல் கொடுப்பார் இல்லை. அவருக்கு இன்னொரு பேர் பொன்னன்னு பேர். அதனாலே நீங்கள் ஒரு ஒரு காரியங்களும் செய்யும் போதும் இதை மனத்திலே நிறுத்தி கொண்டு கஷ்டம் கொடுத்துட்டார் கஷ்டம் கொடுத்துட்டார்னு ஏக்கம்படாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் பலன்களாக மாறும் என்பதிலே ஐயமில்லை. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்குள்ளும் சனி பகவான் தன்னுடைய தன்மையை எப்படி தருவார் என்று காணொலியாக காண இருக்கிறோம். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியானது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் 8ஆம் இடத்தில் இருக்கிறது.
சனீஸ்வர பகவானானவர் அந்த காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் மீன ராசிக்குள்ளர. உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது 5ஆம் இடம். அப்போ பஞ்சமஸ்தானாதிபதினு பேர் அந்த இடத்து பேர். 5ஆம் இடம்ங்கிறது பஞ்சமஸ்தானம்னு பேர். அந்த பஞ்சமஸ்தானத்துக்கு பேர் அதிர்ஷ்டஸ்தானம்னு பேர். குழந்தைகளுக்கான பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கங்கள் கொடுப்பாருன்னா, நார்மலாக பிள்ளைகளுக்கு ரிலேட்டடான கல்வி, அவருடைய முன்னேற்றங்கள், இதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மனசில் தாக்கமாக மாற்றுவார். சில வாட்டிக்கு நீங்கள் வந்து பொருட்கள் எல்லாம் களவு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கொடுப்பார். குழந்தைகளில் கொஞ்சம் கஷ்டம், வீட்டில் கொஞ்சம் சண்டை சச்சரவு, பிள்ளைகளுடைய கனவை நனவாக்கும் முயற்சியிலே ஒரு உந்துதல், வாழ்க்கையில் நிறைய பேர் யூட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வாழ்க்கையின் திடீர் திருப்பங்கள், இதெல்லாம் இந்த 5ஆம் அதிபதியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சனீஸ்வரன் ஏற்படுத்துவார். குடும்பத்தில் செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாகும், நோய் ஜாஸ்தியாகும், தரித்திரம் வரும்னு சொல்லுவோம், லாபம் குறையும்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்கும். ஆனாலும் இந்த தாக்கத்திலிருந்து நம்ம வெளிப்படணும்னா நார்மலாக சொல்லுவாங்க இல்லையா, சும்மா கடந்த சங்க ஊதி கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. வீட்டிலே நீங்கள் பூஜை அறையிலே சங்கு வைத்திருப்பார்கள். அந்த சங்கை அப்படியே வச்சுருப்பாங்க, எப்படி ஊதுறதுன்னு தெரியாது, வைத்திருப்பார்கள். ஆண்டியானவர் வெளியில் வந்து பண்டாரமாக நின்று பிச்சை கேட்பார். அப்படி கேட்கும்போது அவருக்கு இந்த சங்கை கொடுக்கும்போது இந்த சங்கை அவர் கையில் கரெக்டாக மூடி அவர் ஊதி அந்த சங்கின் நாதத்தை வரவேற்று கொடுப்பார். அதுதான் சொல்லலாம், சும்மா கடந்த சங்கை ஊதி கொடுத்தானாம் ஆண்டி, கெடுத்தான் இல்லை, கொடுத்தானாம் ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சங்குநாதத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமானது இந்த பாஞ்சசன்யம் அப்படிங்கிற 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி. குழந்தைகளுடைய கல்வியிலே அழகமாக உட்காருங்க. அவர்கள் என்ன மாதிரி வாழ்க்கையிலே கல்வி தரத்தை நிர்மாணிக்கப் போகிறார்கள் அப்படின்னு ரொம்ப அதில் டீட்டெயிலாக உட்கார வேண்டிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இந்த பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய சனி கொடுக்கிறது. ஆக்கப்பூர்வமான திறமைகளை கண்டுபிடிங்க. குழந்தைகிட்ட நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லாம் இருக்கும், அதனுடைய கேரக்டர் ரிலேட்டடாக நிறைய செக் பண்ணுங்கள். என்ன பண்ணினா இந்த குழந்தை நல்லா படிக்கும், அதனுடைய தொழில் ஸ்தானம் எங்கே இருக்குது, அதனுடைய லாபஸ்தானம் எங்கே இருக்குது, உள்ளூரில் படிக்குமா வெளியூரில் படிக்குமா, என்ன சப்ஜெக்ட் படிக்கும், இப்படின்றதெல்லாம் நல்ல திறனாய்வு செய்யுங்கள். இன்றைக்கி ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, ஆஃப்டர் கோவிட் 2020 நமக்கு கொடுத்தவுடைய ஒரு செல்வம் என்னென்னா மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோனை குழந்தைங்க நோண்டி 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 என்ன ஆகிடுச்சுன்னா, நிறைய குழந்தைகள் வந்து ஆர்டிசம் அப்படிங்கிற ஒரு நோய்க்குள்ளே போயிடுது.
அடுத்த சிந்தனைக்கே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளோடு நம்ம அட்டென்டிவாக இல்லாதனால சிந்தனை கெட்டு போனதும் இந்த சனீஸ்வரனுடைய தன்மையால் தான் இருக்கிறது. அப்போ யாரெல்லாம் சிந்திக்காமல் குழந்தைகள் இருக்கிறீர்களோ அவர்களும் கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த சார் இந்த பஞ்சம சனின்றது உங்களுக்கு காட்டுறார். விருச்சிக ராசி நேயர்களே, அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இது. பிள்ளைகளுடைய ஆக்கப்பூர்வமான மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை செம்மையாக அமைத்து கொடுப்பது உங்கள் கடமை. அதனால் மன அழுத்தத்துடன் தவறான முடிவுகளுக்கு செல்லக்கூடிய குழந்தைகள்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் சரி பண்ணுங்க, கூட உட்காருங்க, அவங்களோட கொஞ்சம் பேசுங்க. பேசும்போது ஆன்மீக தகவல்களை அவர்களோடு கொஞ்சம் காட்டுங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் ஆன்மீக தகவல்களை சேகரித்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் ஆர்வத்தை கொண்டு வரணும். முடிந்த வரைக்கும் பார்க் பீச்சுன்னு சுற்றாமல் கொஞ்சம் கோயிலுக்குள்ளெல்லாம் போங்க குழந்தைகளை கூட்டிகிட்டு. இதுதான் கரெக்ட் டைம். உள்ளே கொஞ்சம் போய் அங்கே கோயிலில் சும்மா போனால் நேராக சுற்றிட்டு சாமி பார்த்து அழகான்னு சொல்லிட்டு வரதில்லை. கொஞ்சம் அங்கே உட்காந்து அங்கே படிக்கட்டெல்லாம் துப்பையாக இருந்ததுன்னா கொஞ்சம் துப்புரவு இதுக்கு கூட்டி அந்த குப்பையெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு குழந்தைகளையும் இன்வால்வ் பண்ணுங்கள். அங்கே நிறைய பறவைகள் எல்லாம் வரும், அதுங்களுக்கெல்லாம் தானியத்தை போடுங்க. புறாக்கள், கிளி அதெல்லாம் வரும், காக்காய், ஏதோ தானியத்தை போடுங்க, சாப்பிடட்டும். ரெட் புக் அப்படின்னு ஒரு தீர்வு உண்டு வடநாட்டிலே. அந்த பிரகாரம் பார்த்திங்கன்னா நம்ம சோள விதைகள், தானிய விதைகள் எல்லாம் புறாக்களுக்கும் காகங்களுக்கும் நம்ம உணவளிக்கும் போது அதெல்லாம் பரிகாரங்களாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பரிகாரங்களை சேர்த்து கொள்ளுங்கள். இந்த குப்பைகளெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பேர் தான் உழவார பணின்னு பேர். திருநாவுக்கரசு ஐயா அழகாக நமக்கு பண்ணி கொடுத்துருக்கிறார். அப்போது உழவார பணியை இப்படி தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு போய் அவங்கள ஆர்வத்தை உண்டு பண்ணுறீங்க. அப்படி ஆர்வத்தை உண்டு பண்ண பண்ண என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஆன்மீகத்திலே ஆர்வம் வர ஆரம்பிச்சுவிடும். அடுத்து சொல்லுவாங்க, சார் இன்றைக்கி பிரதோஷம், இல்லை சார் இன்றைக்கி ஏகாதசி, இன்றைக்கி வந்து சதுர்த்தி, இன்றைக்கி சஷ்டின்னு ஒரு ஒரு காதல் விழ ஆரம்பிக்கும். அன்றைக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் நடக்கும்போது அன்றைக்கி நீங்கள் இன்வால்வ் ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் குழந்தை கூட கூட்டிட்டு போவீங்க. எல்லா குழந்தைகளும் ப்ரிடாமினெட்லி இப்போல்லாம் பிரசாதம் கிடச்சிருது. ஏதோ சுண்டல்லேருந்து தயிர் சாதம் வரைக்கும் எல்லாம் கிடச்சிரும். ஸோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்க ஆரம்பிங்க. அப்போ குழந்தைகளுக்கும் மன அழுத்தம் குறைய ஆரம்பித்து சாயங்காலம் ஆனால் கோயில் போயிட்டு வரலான்னு அதுங்களுக்கு ரெடி ஆகிடும். நார்மலாகவே இந்த சனீஸ்வர பகவானுடைய தன்மை எப்படின்னாக்க, நெற்றியில் திலகமோ பொட்டோ இல்லை திருமண்ணோ ஏதோ ஒன்று ஒரு அந்த சமய சார்ந்த விஷயங்கள் இட்டுக்கொள்ளும் போது சனீஸ்வர பகவான் சொல்கிறார், இது என்ன ஆளுன்னு டிக் பண்ணிக்கிறார். அதாவது கிருஷ்ண பகவான் சொல்கிறது எப்படி சொல்கிறாருன்னா, ரெண்டு பக்கமும் அவன் சங்கு சக்கரத்தை தரித்திருந்தால் அவன் என் ஆளுன்னு டிக் பண்ணிக்கோன்றார்.
அவனை எனக்கு உள்ளே விடு, எப்போ யாரும் கேள்வியே கூடாது, உள்ளே விட்டுரு அப்படிங்கிறார் சைத்தன்யர்கிட்ட. எங்கிட்ட வந்து என் சைத்தன்யம் இவன் உள்ளே விட்டுரு, இவர் எங்களுடைய ஆள், அவன் ஏழையாக இருக்கான் பணக்காரன்லாம் பார்க்காது, ரெண்டு பக்கம் சங்கு சக்கரம் தான் அதில் விட்டுருன்றார். அப்படிதான் இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறது சனீஸ்வரனுக்கும் பேர் உண்டு. அவர் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி திருமண் இல்லை பட்டை போட்டுக்கிறது, இல்லை பொட்டு வச்சுக்கிறது, யூ போட்டுக்கிறது, ஏதோ ஒன்று வச்சுருக்கீங்க இல்லையா, சமய சார்பு அடைய குறிகள். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, இவர் சனியுடைய தாக்கத்துக்கு கொள்ள இவர் சனீஸ்வரனுடைய நண்பர் அப்படின்னு சேர்த்துப்பார். அப்படி சேர்த்துட்டா இந்த குழந்தைகளையும் அவங்களுடைய தன்மையாக மாற்றும் போது மன அழுத்தம் குறையும், தவறான சேர்க்கைகளும் முடிவுகளும் இவர் மனசுலேருந்து போயிடும். இந்த குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கும். அங்கே ஓனா போக ராமா ராமா எழுதுன்னு சொல்லுவான் ஒருத்தர், ராமா ராமான்னு எழுதிட்டு இருக்கோம். இல்லை சிவ சிவான்னு எழுதணும் ஒன்று சிவ சிவா, இல்லை கூட்டத்தில் எல்லாரும் சேர்ந்து சொல்லும்போது இதுவும் சேர்ந்து சேர்ந்து சொல்லும். இப்போது சொல்லும்போது ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை வர ஆரம்பிக்கும். இந்த பிரார்த்தனைகள்லாம் எப்படின்னா மனதிலே மனப்பாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இதுதான் பேசிக். இதை புரிஞ்சிட்டோம்னா கல்விக்கான பிரார்த்தனைகள் இந்த குழந்தைகள் செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போல்லாம் ஸ்கூல்லெல்லாம் பிரார்த்தனை செய்யக்கூடாதுலாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் மாற ஆரம்பிச்சு இந்த குழந்தைகள் கோயில்களில் பிரார்த்தனையை அழகாக செய்ய ஆரம்பிச்சிடும். கருப்பு துணி வஸ்திரங்களை நம்ம தானமாக செய்வது ரொம்ப நல்லது, இதுக்காக வேண்டி சனீஸ்வரனுக்காக. அப்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சனியுடைய தாக்கம் தெரிந்து அதனுடைய விஷயங்கள்லாம் மாறும்போது சண்டை சச்சரவுகள் குறைய ஆரம்பித்துவிடும். சனீஸ்வரனுக்கான மந்திரங்களுக்கு தெரியலனாலும் ஓம் சனீஸ்வராய நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலே போதும். ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹா இது சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சம சனி அப்படிங்கிறவர் உங்களுக்கு விருச்சிக ராசியானவர் ஊதி கெடுத்தானாம் ஆண்டி அப்படின்னு இல்லாமல் சும்மா இருந்த சங்கை ஊதி கொடுத்தானாம் ஆண்டி அப்படிங்கிற லெவலில் கொண்டு வச்சுருவார். அப்போது உங்களுக்கு சும்மா இருக்கீங்க, வீட்டில் இருக்கும்போது குழந்தைகளை அதிகமாக பாராமுகமாக இருந்தீர்கள், இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. குழந்தைகளுடைய அந்த வளர்ச்சி நாதம் எப்படி எல்லா இடத்துக்கும் போகிறதோ அப்படிப்பட்ட வளர்ச்சியை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்ற இனிமையான செய்தி உங்கள் காதுகளை எட்டட்டும். பர்சன்டேஜில் அப்படி பார்த்தா எவ்வளோ சார் சொல்லுவீங்க அப்படின்னா நான் சொல்லிடுவேன், 98% நீங்கள் நல்லா இருக்கீங்க, 2% தான் நீங்கள் டிவியேட் ஆகலாம். இப்படி பண்ணால் 98% இந்த பஞ்சம சனி அப்படிங்கிற உங்களுக்கு நல்லதே செய்வார். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.